Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. தீபாவளி முடிஞ்சு கிட்டத்தட்ட பத்து இருபது நாளைக்கு மேலே ஆச்சு. ஆனால் நம்ம விஜய் டிவியில் இப்போ தான் தீபாவளியே வருது சீரியலில். இப்போ ஐயனார் துணையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க இப்போ தான். ஸோ இப்போ நம்ம நிலாவுக்கு தீபாவளிக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்வீங்க, உங்கள் வீட்டை மிஸ் பண்ணுறீங்க மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு நம்ம சோழன் கேட்க, ஆமாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து நாங்கள் பலகாரம்லாம் செய்வோம் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நிலாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக எல்லா ஏற்பாடையும் நம்ம சோழன் பண்ண ஆரம்பிச்சிட்றாப்புல. ஒரு அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில பலகாரத்தெல்லாம் சுட ஆரம்பிக்கிறாங்க. Nila என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறப்ப, நாங்களும் இந்த மாதிரி தான் தீபாவளிக்கு மொதல் நாள் இப்படி தான் பலகாரம் சுடுவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. நிலாவுக்கு புரிஞ்சிடுது, சோழன் நமக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் வெடித்து பயங்கரமாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்கமிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிலாவும் நம்ம சோழன் செய்கிற எல்லா விஷயத்துலையும் இம்ப்ரெஸ் ஆகிக்கிட்டே வராங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.